ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சுவையான சத்தான ஒரு லட்டு செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும். ரொம்ப சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு லட்டு. இதை வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த ஒரு உருண்டை சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். Welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து அதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு நிலக்கடலையை எடுத்து அதை வந்து பச்சை கடலை எடுத்து நல்லா வறுத்துக்கிருவோம். இதுக்கு வந்து பச்சை கடலையை வறுத்து செய்யும் பொழுது டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி தொலி வந்து உரிக்கிற அளவுக்கு நல்லா வறுபட்டு வரணும். இப்போ வந்து ஆற வச்சுட்டு நம்ம வந்து தொலியை இந்த மாதிரி நசுக்கி எடுத்து உரிச்சிட்டு அதை வந்து பொட்டையெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ வந்து அடுத்து வந்து கருப்புளுந்து வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வறுத்துக்கிருவோம். அது வறுபடுறதுக்கு தெரியறதுக்காக கொஞ்சம் நாலஞ்சு வெள்ளை உளுந்து போட்டிருக்கேன். இந்த கருப்பு உளுந்தில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது, அதனால் நான் இந்த உளுந்து எடுத்திருக்கேன். இதையும் வந்து நல்லா வறுத்துக்கிருவோம். இப்போ வறுத்து இதை வந்து நல்லா ஆற வச்சுக்கிருவோம். இதை ஆறிட்டு ஆறிடுச்சு. இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டுக்கிருவோம். இதை இதை போட்டுட்டு இது கூட மூணு ஏலக்காய் போட்டுக்கிருவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா பைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதை வந்து ஒரு தடவை நல்லா சலிச்சிக்கிருவோம். குருணை இருக்கும், அதனால் சலித்து எடுத்துக்கிருவோம். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா சலித்து எடுத்துட்டோம்னா அந்த நெரு நெருன்னு குருணை தட்டுப்படாது வாயில். அதனால் சலிச்சிட்டு இதை வச்சுக்கிருவோம். இப்போ வந்து இதை வந்து இப்போ சலிச்சிட்டு இருக்கோம். இந்த இந்த குருணையை வந்து திரும்பவும் மிக்சி ஜாரில் போட்டுட்டு திரும்பவும் அரைச்சி இதே மாதிரி சலித்து இதில் போட்டுக்கிருவோம். அதுக்கடுத்து வந்து நம்ம வந்து இது இருக்கட்டும். அரை கப்பு வந்து வேர்க்கடலை வந்து நான் எடுத்திருக்கேன், தோலெல்லாம் நீக்கிட்டு. ஒரு கப் உளுந்துக்கு அரை கப் வேர்க்கடலை வந்து சரியான அளவாக இருக்கும். இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் இந்த மாவு கூடயே போட்டுக்கிருவோம். இதில் போட்டுவிட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். இப்போ வந்து இதையும் போட்டாச்சு. இப்போ வந்து அடுத்து வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து வெல்லம் வந்து நான் வந்து முக்கால் கப் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன். அதையும் போட்டுவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். இப்போ இந்த ரெண்டையும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிருவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கடைசியில் வெல்லத்தையும் முக்கால் கப் போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா திரும்ப ஒரு தடவை எல்லாம் க அரைச்சி எடுத்தோம்னா நல்லா கலந்து வந்துடும். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை வந்து ஒரு தட்டில் கொட்டிக்கிருவோம். கொட்டிட்டு இதை கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிருவோம். அந்த கட்டிகள்லாம் உட விட்டுரும்.
இப்போ வந்து இதில் வந்து நெய் வந்து நான் வந்து சூடாக்கி வச்சுருக்கேன். அதில் நம்ம தேவையான அளவு ஊற்றிக்கிடுவோம். நான் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு ஊற்றிருப்பேன். ஊற்றிட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து கரண்டியால் நல்லா கலந்து விட்டுக்குருவோம். ஏன்னா சூடாக இருக்கும். இப்போ வந்து கையால் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இதில் வந்து கை வச்சு நல்லா அப்படியே கலந்து விட்டோம்னா அந்த நெய் மாவில் எல்லாத்துலேயும் ஒன்று சேர்ந்துரும். இதுக்கு வந்து நெய் அதிகமாக தேவைப்படாது. பாருங்கள், மூணு டேபிள் ஸ்பூன் ஊற்றணும், அதுவே சரியான அளவாக இருக்குது. இப்போ உருண்டை பிடிக்கிறதுக்கு வந்துருச்சு. அப்படி வராட்டி இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் ஊற்றிட்டு உருண்டை பிடிக்கலாம். இது வந்து செலவும் கம்மியானது, டேஸ்ட்டான ஒரு லட்டு, சத்தான ஒரு லட்டு. இந்த ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். உளுந்துலையும் வேர்க்கடலையிலையும் நிறைய சத்துக்கள் இருக்குது. இது குழந்தைங்க ஒரு உருண்டை சாப்பிட்டாலே ஒரு நாளுக்கு தே தேவையான எனர்ஜி கிடச்சிரும். நல்லா ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.